نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في شأن حبيبه تعظيما وتكريما: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ونبينا مولانا محمد وعلى آله وصحبه آدم في علم الله صلاة دائمة بدوام ملك الله. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, சஜ்ஜாதா கிப்லா அவர்களே, ஹுலஃபாக்களே, முரீதீன்களே, ஆஷிக்கின்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்மை இந்த புனிதமான இந்த இரவிலே, புனிதமான இடத்திலே, புனிதம் என்றாலே நமக்கு கற்றுத்தந்த அந்த ஜாத்து உடைய நெருக்கத்திலே நம்மை ஆக்கி தந்தான் என்ற அல்லாஹுக்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். எனக்கு முன்னால் பேசிய என்னுடைய கண்ணியத்திற்குரிய உஸ்தாத்மார்கள் நிறைய விஷயங்களை நமக்கு ஞாபகப்படுத்தினார்கள். இந்த இரவுடைய மகிமை, நாம் அதில் என்ன தேட வேண்டும் என்பதெல்லாம். அடுத்ததாக நாமெல்லாம் ஆவலாக எதிர்பார்த்து கொண்டிருக்கிற சஜ்ஜாதா கிப்லா அவர்கள் இந்த பராஅத்துடைய பற்றிய விஷயங்களை, அதில் நாம் என்ன அடைய வேண்டும், அவர்களுடைய அந்த சொல்லின் பரக்காத்தினால் நமக்கு அந்த ஹால் உண்டாகும், அதை நாம் எல்லாம் எதிர்பார்த்திருக்கிறோம். எஜமானுடைய உத்தரவுக்கு நாங்கள் ஒரு சில வார்த்தைகளை ஞாபகப்படுத்த உத்தரவிடப்பட்டிருக்கிறேன். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த இரவை நமக்கு தந்தது நம்மை மன்னிக்க வேண்டும் என்பதற்காகத்தான். மன்னிப்பினுடைய உயர்வு தெரிந்தவர்களுக்கு புரியும் இந்த இரவனுடைய அருமை என்னவென்று. மன்னிப்பு தான் ஆக உயர்ந்தது. பொதுவாகவே ஹதீஸ் ஷரீஃபில் நாம் கேட்டிருப்போம், பொதுவாக அல்லாஹை பற்றி எங்கெல்லாம் பேசப்படுதோ அங்கே மலக்குமார்கள் வருவாங்க. அவர்கள் திரும்பி போய் எல்லா இடத்துல இந்த கார்குசாரி இந்த விஷயங்களெல்லாம் எடுத்து சொல்லுவாங்க. அப்போ அல்லாஹ் கேட்பா அவர்கள்ட்ட, அவர்கள் என்ன தேடுறாங்க, எதை விட்டு பாதுகாப்பு தேடுறாங்க என்றதெல்லாம். கடைசியாக அவர்கள்ட்ட கேட்பா அல்லாஹு தாலா, அவங்க அதை பார்த்துருக்காங்களா? இல்லை ரப்பே. அதை பார்த்தா இன்னும் அதிகமாக அமல் செய்வாங்க, இன்னும் தேடுவாங்க, இப்படிலாம் வருது. கடைசியாக அவர்களுக்கு அல்லாஹு தாலா சொல்றது என்ன, இவர்களுக்கு எந்த மாதிரியான கூலியை கொடுக்கணும்னு அல்லாஹ் மஷூரா செய்யும். அப்போ அவரெல்லாம் சொல்லுவாங்க, யா அல்லாஹ் இவர்களுக்கு நிரப்பமான கூலியை கொடு, ஆக உயர்ந்த கூலியை கொடு. அப்போ அல்லாஹ் சொல்லுவான், அப்படி நிரப்பமான கூலி என்று சொன்னால் நான் அவர்களை முழுமையாக மன்னிக்கிறேன், அதுதான் நிரப்பமான கூலின்னு அல்லாஹ் சொல்லுவான். மன்னிக்கிறதற்கே ஆக ஆக உயர்ந்த நிரப்பமான ஒரு கூலி அது. அதைத்தான் அல்லாஹ் தாலா இந்த இரவுகளில் நமக்கு வழங்குறான். சாதாரணமாக நம்மள்ட்ட நல்லா கேட்டுக்கிட்டே இருக்கிறான். புண்ணியத்து தாலிபீன்ல நிஜமாக சொல்கிறாங்க, குத்துபுல் அக்தாப் கௌசுல் ஆலம் முஹித்தீன் அப்துல் காதிர் ஜெயிலானி முதல் வானத்தில் அது நபியவர்கள்ட்ட ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து, நபியே இன்னைக்கு இரவு மேலே தூக்கி பாருங்க உங்களுடைய தலையை. நபியவர்கள் பார்த்துட்டு ஆச்சரியமாக கேட்குறாங்க, என்ன இரவு இது, எல்லா வானத்தினுடைய கதவுகள் திறக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ எஜமா சொல்கிறாங்க, முதல் வானத்தில் உள்ள மலக்கு சொல்கிறாரு, தூபா லிமன் சஜத ஃபி ஹாதிஹி லைலா, தூபா லிமன் ரகா ஃபி ஹாதிஹி லைலா. இந்த இரவுல யார் ருக்கு செய்கிறானோ அவனுக்கு சுபசோனம் உண்டாகட்டுமாக, அவனுக்கு அல்லாஹுடைய மன்னிப்பு கிட்டட்டுமாகன்னு சொல்றான். இரண்டாவது வானத்தில் உள்ள சொல்றாரு, தூபா லிமன் சஜத ஃபி ஹாதிஹி லைலா, இந்த இரவுல யார் சஜிதா செய்கிறானோ அவனுக்கு சுபச்சோனம் உண்டாகட்டுமாகன்னு சொல்றார். மூணாவது வானத்துல தூபா லிமன் தா, யார் அல்லாஹ் இந்த இரவுல கூப்பிடுறானோ அழைக்கிறானோ துவா செய்கிறானோ அவனுக்கு உண்டாகட்டுமாக. நாலாவது வானத்துல சொல்றாரு, தூபா லிமன் தக்கர ஃபி ஹாதிஹி லைலா, இந்த இரவுல யார் அல்லாஹ்வை யாபம் செய்கிறானோ அவனுக்கு உண்டாகட்டுமாக. ஐந்தாவது வானத்துல சொல்றாரு, தூபா லில் முஸ்லிமீன், தூபா லில் முஸ்லிமீன், முஸ்லிம்களுக்கு சுபச்சோனம் உண்டாகட்டுமாகன்னு சொல்றாரு. ஆறாவது வானத்தில் உள்ள சொல்றாரு, தூபா லிமன் பகா மின் ஹஷியத்தில்லா ஃபி ஹாதிஹி லைலா, இந்த இரவுல அல்லாஹ்வை பயந்து அழுதார்களே அவர்களுக்கு சுபச்சோனம் உண்டாகட்டுமா அப்படின்னு சொல்றார். ஏழாவது வானத்தில் உள்ளவர் சொல்றாரு, ஹல்மின் சாயிலின், யாராவது கேட்கிறவங்க இருக்கீங்களா, ஃபயோதா லஹு, அவருக்கு கொடுக்கப்படும். என்ன கேட்குறீங்களோ கேளுங்க, இன்னைக்கு கொடுக்கப்படுற நாள். அதே மாதிரி ஹல்மின் முஸ்தகஃபிரின் ஃபயுக்ஃபர் லஹு, யாரு கேட்குறவங்க ரிசுக்கு தேடுறவங்க, யார் இஸ்திக்ஃபார் செய்கிறவங்க இருக்கீங்களா, பாவ மன்னிப்பு தேடுறவங்க இருக்கீங்களா, இப்படியாக மலக்குகளை கொண்டு அல்லாஹ் தாலா அவர்களெல்லாம் இந்த பக்கம் அழைக்கிறாங்க. ஏன்னா இன்னைக்கு அல்லாவே அழைக்கிறான். ஹல்மின் சாயிலின், யாராவது கேட்குறவங்க இருக்கீங்களா, ஃபஅக்ஃபிர் லஹு, நான் மன்னிக்கிறேன். ஹல்மின் முபத்தலன், யாராவது பிரச்சனையில் இருக்கீங்களா, ஃபவாஃபியஹு, அவனுக்கு நான் ஆஃபியத்து கொடுக்குறேன், இப்படின்னு அல்லாஹ்வும் கூப்பிட்றான். ஹல்மின் முஸ்தர்சகின், ஹல்மின் முஸ்தகஃபிரின், இப்படியாக.
இன்னைக்கு அல்லாஹ்வே முன் வந்து நம்மள்ட்ட கேட்கிறான், அடியானே சொல்லு. மற்ற நாட்கள்ல ஒவ்வொரு நாள்லையும் இரவுடைய மூணாவது பாகத்துல ஹசரத்துடைய உஸ்தாத் ஆசான் அவர்கள் ஞாபகப்படுத்தியது போல, ஆனா இன்னைக்கு இரவுல அல்லாஹ் தாலா மகரிபுலேருந்து நம்மள்ட்ட கேட்கிறான். அவங்க ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்தினாங்க, இந்த இரவை நாம பயன்படுத்துறது இல்லை அப்படின்னு கவலைப்பட்டுக்கிட்டாங்க. இதை பயன்படுத்தணும் சர்க்கார் சொல்லுவாங்க அடிக்கடி, இது இந்த இரவை நாம பயன்படுத்திக்கணும். உண்மையிலேயே அல்லாஹ் கொடுத்த ஞாபகத்து இல்லையா, நம்ம பயன்படுத்தலைன்னா, அதை நாம மதிக்கலைன்னா, அதனுடைய உயர்வை நம்ம புரிஞ்சுக்கலன்னா அல்லாஹ் தாலா நம்மளை மன்னிப்பாங்கிற நம்பிக்கை நமக்கு வரணும். நிஜமா அடிக்கடி சொல்லுவாங்க, அல்லாஹ் நம்மளை மன்னிச்சிருவாங்கிற நம்பிக்கை முதல்ல நமக்கு வரணும். ஃபக்கீர் வீட்டிலேருந்து புறப்படும் போது பிள்ளைகள்கிட்ட சொன்னேன், நாம திரும்பி வரும்போது இன்ஷா அல்லாஹ் நாம மன்னிக்கப்பட்டவர்களாக தான் இந்த வீட்டுக்குள்ள நுழைவோம் அப்படின்னு நுழைச்சிட்டு தான் அல்லாஹ் அழைச்சிருக்கோம். வர்ற வழியில பார்க்கும்போது இந்த ஹைவேவை தாண்டும் போது அங்கே மது கடைகள் இருக்கு, உங்களுக்குலாம் தெரியும், பெரிய கூட்டம் இன்னைக்கு. அப்போ பிள்ளைங்கள்ட்ட வரும்போது ஞாபகப்படுத்தினா, பாரு அல்லாஹ் நம்மளை எங்களை கொண்டு போறான், இங்கே பாரு இங்கே ஒரு கூட்டம் நிற்கிது, அல்லாஹ் நம்மளை எவ்வளோ உயர் சங்கைப்படுத்திருக்கிறான் அப்படின்னு பேசிட்டு வரும்போது கல்புல தோணுச்சு, அவங்களுக்கு சொல்லிட்டேன். அதுக்கு பிறகு கல்புல அல்லாஹ் போட்டான், ஒன்று இந்த இடத்துல நிற்க வைக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப நேரம் ஆகாது, அவன் எல்லாத்தையும் அங்கே கொண்டு போகிறதுக்கு எனக்கு ரொம்ப நேரம் ஆகாது, இது நான் செய்கிற எஹசான் அப்படின்னு அல்லாஹ் ஞாபகப்படுத்துறான். உண்மை அதுதான், நம்மளை நற்செயல்கள் செய்வதற்கு அல்லாஹ் தேர்ந்தெடுத்துக்கிட்டான், இந்த இடத்துக்கு வர்றதுக்கு அல்லாஹ் தேர்ந்தெடுத்துக்கிட்டான். ஏன்னா தன்னுடைய இறைநேசர்களுடைய நாயபே ரசூலுடைய இடங்களுக்கு அல்லாஹ் கொண்டு வர்றான்னா நம்மளை மன்னிக்க தான் கொண்டு வரான். வலவு அன்னஹும் இதுலமும் அன்ஃபுசஹும் ஜாஊக, நாம நம்ம நஃப்ஸுக்கு அநியாயம் செஞ்சுட்டோம். நாம அல்லாஹுடைய ரசூலுடைய வாசலுக்கு அவர்களை ஞாபகப்படுத்தக்கூடிய, அவர்களை தங்களுடைய வாழ்க்கையில் காட்டி தந்த, அவர்களுடைய வாழ்க்கையாகவே தங்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்து காமித்த அந்த இறைநேசர்களுடைய வாசலுக்கு வர்றோம் பாருங்க, நம்மளெல்லாம் மன்னிக்க தான் ஆசைப்படுறோம். அப்ப இந்த இரவு இருக்க லைலத்துல் பரா, நாமளும் பரியாகணும், நம்முடைய பாவங்கள்லேருந்து நாம பரியாகணும், எல்லா இடத்துல ருஜுவாகணும். தௌபா செய்யற நாள் இது. ஹஸ்ரத் அவர்கள் சொன்னப்போ நிறைய பேர் இருக்கு இதுக்கு, அதுல லைலத்துல் தௌபாவும் சொல்றாங்க. தௌபா செய்யற நாள் இது, இரவு இது. இப்ப தௌபா செய்யற இரவுல நாம தௌபா செஞ்சா நிச்சயமா அல்லாஹ் கபூல் செய்யறோம். சில நேரங்கள்ல நாம அதிகாரிகளை தேடி போவோம், அவன் நம்மளை சந்திக்க கூட மாட்டான். அப்படியே நாம அவன்கிட்ட சந்திச்சு மனுக்களை கொடுத்தாலும் அதை வாங்கி பிரிச்சு பார்க்கவும் மாட்டான். அப்படியே வாங்கி படிச்சுட்டா கூட அதுக்கு செய்யணுங்கிற ஆர்வமும் காட்ட மாட்டான். இந்த மாதிரி நடக்கும். ஆனா அவனே சில நேரங்கள்ல கவர்மெண்ட்டுடைய உத்தரவின் அடிப்படையில மக்களை தேடி ஒரு நாள் வருவான்.
அப்போ மக்களை தேடி வரும்போது அவர்கள் மக்கள் முண்டியடிச்சு போய் அவங்களுக்கு அந்த மனுக்களை கொடுக்குறாங்க. அதை அவன் கையாலே வாங்க அரசு அதிகாரிகள். இப்போ இந்த மாதிரி ஒரு நாள் இருக்கும்போது மக்கள் தேடி போகிறோம் பார்த்தீங்களா? அதே மாதிரி நாம் அல்லாஹ் இடத்துல கேட்பது வேறு. அவன் நம்மளை மன்னிக்கலாம், மன்னிக்காமல் இருக்கலாம். பொதுவாக அல்லாட்ட மன்னிப்பு கேட்டால் நிச்சயமா அல்லாஹ் மன்னிப்பா, அது வேற விஷயம். அல்லாஹ் மன்னிக்கணும்னு ஆசைப்படுறதான் அவன் கையை ஏந்த விடுவான்னு சொல்றான். அப்ப அல்லாஹ் மன்னிக்கத்தான் போறான். ஆனா இந்த மாதிரி ஒரு பிரத்யேகமான இந்த இரவுகள்ல அல்லாஹ் நம்மளை கூப்பிட்டு கேட்கிறான், அடியானே தூங்கிறாத, எந்திரிச்சு என்கிட்ட கேளு, அடியானே தூங்கிறாத, இன்னைக்கு இரவு நான் முழுக்க முழுக்க கேட்டுக்கிட்டே இருக்கிறேன், அதனால என்கிட்ட மன்னிப்பு தேடிக்க, என்னை மன்னிப்பு தேடி சமாதானப்படுத்தினேன்னு, உன் மேல உள்ள வருத்தத்தை மாத்திக்க அப்படின்னு அல்லாஹு தாலா நம்மளை கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிறான். ஒவ்வொரு முச்சந்திலையும் ஒவ்வொரு மலக்குமார்கள் நின்று மலக்குமார்கள் நின்று நம்மளை கூப்பிடுறாங்க. இந்த உம்மத்துக்கு கிடைத்த பெரிய பாக்கியம் இது. ஹஸரத் அவர்கள் ஞாபகப்படுத்தினாங்க, நபிமார்கள் கிடைத்த பாக்கியங்கள் எல்லாம் இந்த உம்மத்துக்கு கிடைச்சிருக்கு. அப்ப இவ்வளவு பாக்கியம் பெற்ற நாம் இந்த இரவை சாதாரணமா இரவாக விளங்கிடக்கூடாது. இந்த இரவுக்குன்னு மரியாதை இருக்கு. ஆனா தௌபா செய்யணும், நாம் அல்லா இடத்துல ருஜு ஆகணும். அப்ப தௌபா செஞ்சோம், தௌபா எப்படி இருக்கணும்? அந்நதுமு தௌபா, முதல்ல கை சேதம் வரணும். நாம் அது கூட யாவப்படுத்தினாங்க, நாம பாவம் செஞ்சோங்கிற உணர்வு நமக்கு வரணும். நம்ம செஞ்ச பாவமே தெரியாம பொதுவா அல்லாட்ட மன்னிப்பு கேட்கிறோம், அல்லாஹ் இதுவரைக்கும் செஞ்ச பாவங்களை மன்னிச்சிரு. அப்ப நம்ம செஞ்ச பாவம் என்னன்னே நமக்கு தெரியல, அதனால கை சேதம் வரவே இல்லை. அந்நதுமு தௌபா, தௌபாவுக்கு ஷரத்து நதும், நதாமத், கை அதாவது சஞ்சலப்படுதல். இப்படிலாம் என்னுடைய வாழ்க்கையை வீணாக்கிட்டேனே, இப்படிலாம் நாசமாக்கிட்டேனே, இப்படிலாம் அல்லாஹ் வருத்தப்படுத்திட்டேனே, இப்படி நான் அலட்சியப்படுத்திட்டேனே என்ற தன்மையில ஒரு வருத்தம் வரணும். நம்முடைய செயலை நினைச்சு ஒரு வருத்தம் வரணும். அதான் நதாமத். அந்த நதாமத்து வந்து தௌபாக்கு ஷரத்து. அப்ப நதாமத்து நம்மள ஏற்படுமையானால் அன்னதும் தௌபா, அதுவே தௌபாவா போயிடும். அப்ப நதாமத்து வரல, திருப்பி திருப்பி அந்த பாவங்களை நம்ம திருப்பி செய்வோம். அப்ப அல்லாஹ் சொல்லும் போது பாருங்க, அல்லதீன தாபு வாஸ்லஹுங்கிறான் அல்லாஹ். தௌபா செஞ்சவங்க யாரு தெரியுமா? அதுக்கு பிறகு அந்த பாவத்திலிருந்து தன்னை பரிசுத்தமாக்கிக்கிட்டவன். வாஸ்லஹு தன்னை சீர்திருத்திக்குவான் அவன். அதோடு இல்ல, வாத்தசமு பி ஹபிலில்லா, அல்லாஹ்வுடைய ஹபில், அல்லாஹ்வுடைய பற்றி பிடிச்சுக்குவான் அவன். அதுக்கு பிறகு அவன் திருப்பியும் பாவம் செய்யறதுக்காக பாவத்தை தூண்டியவர்கள் பக்கம் அவன் திரும்ப மாட்டான். வாஹ்லசு தீனஹும் லில்லா, அவனுடைய தீனை முழுக்க முழுக்க அல்லாஹ்வுக்காக அதிகம் தான் மார்க்கமா மாத்திரும். தன்னுடைய செயல், தன்னுடைய நடை, தன்னுடைய உடை அல்லாஹுக்காக இஹ்லாஸா மாத்திக்குவான். அவனை தான் அல்லாஹ் சொல்றான், உலாயிக ஹுமுல் மோமினூன், உலாயிக மினல் மோமினின், அவங்க தான் மோமின்கள்ல கட்டுப்பட்டவங்கிறான். இப்போ மோமினுடைய ஷரத்து என்னங்க? தன்னுடைய தீனை அல்லாஹ்வுக்காக ஆக்கிக் கொள்ளுதல், இஹ்லாஸாக ஆக்கிக் கொள்ளுதல். அவருக்காக இவருக்காக இவருக்காக இல்லை, இஹ்லாஸ். இது இஹ்லாஸ் அல்லாஹ் பிச்சை போடும். அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் இந்த மஜ்லிஸுடைய பரக்காத்துல இஹ்லாஸ் அல்லாஹ் பிச்சையாக தருவானாக.
அப்போ இதுதான் அசல். எப்படி இருந்துச்சு, நீ அப்படி மோமினா மாறிட்ட, ஃபசௌஃப யுஅத்தில்லாஹு அஜ்ரன் அஸீமா, ரொம்ப சீக்கிரத்துல அதனுடைய பலனை நீ பெற்றுக்கொள்வேங்கிற. அப்ப மோமின்னு தான் பலனை சீக்கிரமா பெறக்கூடியவன். எல்லா விதமான பலன்களையும் அசத்து ஞாபகப்படுத்தினாங்க. எல்லா விதமான பலன்களையும் நலன்களையும் பெறுவதற்கு நாம் மோமினாக முந்தி மாறணும். அப்போ மோமினாகணும்னா நம்ம தௌபா செஞ்சாகணும், அதுல நம்முடைய பாவங்களை விட்டு நாம சீர்திருத்தியாகணும். அப்ப திருப்பி அதாவது பாவம் நிகழாதுன்னு அர்த்தம் அல்ல, பாவம் நம்ம தௌபா செஞ்ச பிறகு கூட சில நேரங்கள்ல நிகழலாம். ஆனா பாவம் செய்யணுங்கிற ஆசையை மனசுல வச்சுக்கிட்டு தௌபா செய்யக்கூடாது, அது தப்பு. அது அப்ப தௌபா செஞ்சுட்டே திருப்பி அந்த பாவம் நிகழ்ந்துச்சு, மறுபடியும் அல்லாஹ் மன்னிக்க தயாரா இருக்கும் நீ தௌபா செஞ்சா. அப்ப தௌபாவுக்கு பிறகு பாவம் நிகழாதுன்னு அர்த்தம் அல்ல, நிகழலாம். ஆனால் பாவத்தின் மேல ஆசையை வச்சுக்கிட்டு தௌபா செய்யாதுன்னு தான் அல்லாஹ் சொல்றான். அப்போ தௌபாவுடைய ஷரத்துல என்னங்க, அசும், அதாவது திருப்பி நான் இந்த பாவத்தை செய்ய மாட்டேங்கிற அசும் இருக்கணும் நமக்கு. பாவத்தை செய்யணுங்கிற அசும்ல இருக்கக்கூடாது. அதனால தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் செஞ்ச பாவத்தை பாவமேன்னு சொல்லக்கூடாது, அதை சருகுதல்னு சொல்லுவாங்க. ஏன்னா அல்லாஹ் சொல்லும் போது வலம் நஜித் லஹு அஸ்மா, அவர் பாவம் செய்யணும் அதுல ஆசை அவருக்கு இல்லைன்ட்டான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு பாவம் செய்யணும் அல்லாஹ்வுக்கு மாறு செய்யணுங்கிற அந்த பிடிவாதம்லாம் இல்லை. அதாவது நஃப்ஸு கட்டுப்படணுங்கிற ஆசையில செய்யல, அவங்க சருகிட்டாங்கிறான் அல்லாஹ். சின்ன ஒரு சருகுதல் ஏற்பட்டுருச்சு, கொஞ்சம் தடுமாறிட்டாங்க அவங்க. ஏன்னா அந்த பையன் அப்படி ஆசை காட்டினதுனால. ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். அப்போ அஸ்ம் இருக்கணும் தௌபா செய்யும் போது. நாம தௌபா செய்யறோம், திருப்பி அந்த பாவத்தை செய்ய மாட்டேன் அப்படிங்கிறது. அதுக்கு பிறகு இஸ்திக்ஃபார், அல்லாஹ்ட்ட மன்னிப்பு தேடணும். இந்த மூணு ஷரத்து. அப்படி அல்லாஹ் இடத்துல நாம மன்னிப்பு தேடி அல்லாஹுக்கு நாம கட்டுப்பட்டு இருப்போமே ஆனால் அல்லாஹ் நம்மளை கண்ணியமா வாழ வைப்பாங்க. சௌஃப யோத்தி இல்லாஹ் அஜ்ரன் அதீமா அப்படின்னு சொல்லி மேலேயும் சொல்றா, மா யஃபாலுல்லாஹ் பிக்கும் மா யஃபாலுல்லாஹ் பி அதாபிக்கும், உங்களை தண்டிக்கிறதுனால அல்லாஹ்க்கு என்ன கிடைச்சிட போகுது, என்ன பலன் நினைக்கிறேன்? உன்னை தண்டிக்கிற நோக்கம் அல்லாஹ்வுக்கு இல்லவே இல்லை, உன்னை திருத்தணுங்கிறது தான். இன் சக்கர்த்தும் ஆமன்தும், நீ அல்லாஹ்வுக்கு சுக்குரு செய்றவனா, அல்லாஹ் உனக்கு கொடுத்த நியாமத்துக்களை மதிக்கக்கூடியவனாக, அல்லாஹ் தான் தந்தாங்கிற விளங்கக்கூடியவனாக, உன் திறமையில நீ பெற்றதாகவோ உன்னுடைய வேற வேற முயற்சியினால உன்னுடைய புத்தியினால யுக்தியினால நீ பெற்றதாக நினைக்காமல் இது அல்லாஹ்வுடைய ஃபதுல கொண்டு கிடைச்சிச்சு நீ விளங்குற பாரு, அதுக்கு பேர் சுக்குர். அந்த சுக்குர் நீ செய்யும் காலமெல்லாம் உன்னை அல்லாஹ் அதாப் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. ஆமன்தும், இன்னும் நீ அல்லாஹ் மேல நம்பிக்கை வச்சிருக்கும் காலமெல்லாம் உன்னை அல்லாஹ் ஒரு காலமும் கேவலப்படுத்த மாட்டான் அல்லாஹ் சொல்றான். அப்போ அல்லாஹ் நமக்கு வாக்குறுதி தரான், நீ தௌபா செய், அதுக்கு பிறகு மாற்றங்கள் எப்படி வருதுன்னு வேடிக்கை பாரு. நம்மளை அல்லாஹ் சிரமப்படுத்த அல்லாஹ் அனுப்பவே இல்லைங்க, நம்ம மேல பொறுப்பு சாட்டவே இல்லை. ஆனா நாம அந்த கஷ்டத்தின் பக்கம் நாமளா ஓடி ஓடி போய் விழுந்துகிட்டு இருக்கோம். அல்லாஹ் செய்யறது அல்லாஹ் அவசியமே இல்லைங்கிறான். நீ ஷாக்கிரா இரு, நீ மோமினா இரு. அப்ப ஷாக்கிரா மோமினா நீ இருந்த உன்னை சிரமம், உனக்கு சிரமம் வரவே வராதுன்னு அர்த்தம்.
அப்ப வரக்கூடிய சிரமங்கள் பார்க்கிறோம். நம்ம சில மோமினான அடியார்கள் இப்ப நம்ம ஜமாலி நாயகர் இருக்கிறாங்க, ஹஸ்ரத் ஞாபகப்படுத்துறாங்க. ஒரு காலம் ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி அந்த சிரமங்கள்லாம் இருந்துச்சுன்னு சொன்னாங்க இல்லையா? இப்ப அவங்கள மோமின் தானே இருந்தாங்க. அப்ப அந்த சிரமங்கள் என்ன செய்யும்? அவங்க உள்ளத்தை தாக்காது, இன்னும் கவியாகும். அப்ப சஹாபாக்களை பத்தி சொல்றான் பாருங்க அல்லாஹ். பத்ருக்கு பிறகு, பத்ரு போர் முடிஞ்ச பிறகு காஃபிர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய கூட்டத்தை கூட்டிட்டான். கூட்டிட்டு அவர்கள சில பேருக்கு பயமுறுத்தினானோ, பாருப்பா முதல்ல வந்தது 1000 பேரு, நீங்க 300 பேர் சேர்ந்து சாட்சி விட்டீங்க, இப்ப வரான் பாரு 2 லட்சம் பேர், நீங்களாம் ஒரு காலமா அவங்கள தோக்கடிக்க முடியாது இப்படி சொல்லி பயமுறுத்துனாங்க பாருங்க. அவங்களுக்கு ஜாதத்து ஈமானுங்கிறான் அல்லாஹ். அவர்களுக்கு ஈமான் இன்னும் அதிகமா போச்சு. நாங்க எங்க திறமையில சாட்சிருந்தாலும் அந்த கவலை வரும். அன்னைக்கு அல்லாஹ் அந்த 1000 பேருக்கு 3000 மலக்குமார்கள் எழுதி அலி தவிடு பொடி ஆக்கிவிட்டான் அல்லாஹ். இன்னைக்கு வரட்டும், வந்து சாவ வரானும் வரட்டுமேன்ட்டாங்க. அப்போ இவ்வளவு பெரிய பயம் முன்னாடி நிற்கும் போது அல்லாஹ் இருக்காங்கிற அந்த நம்பிக்கையில ஜாதத்துகும் ஈமானான்ங்கிறான் அல்லாஹ். அல்லாஹ் சர்டிபிகேட் தரான். நமக்கு பிரச்சனை வரும்போது ஜாதத்து ஈமான் இல்ல, பலகீனமாயிடுது நமக்கு. அல்லாஹும் இந்த பிரச்சனை வந்துச்சே எப்படின்னு. ஆனா இறைநேசர்களுடைய வாழ்க்கை அப்படி இல்லை. அவர்களுக்கு பிரச்சனை வரும்போது ஈமான் அதிகமாகும். அதனால அந்த பிரச்சனையை பார்த்து ஓடுறவங்க கிடையாது, பிரச்சனை அவர்களை பார்த்து ஓடும். எவ்வளவு பெருசா வந்தாலும் இவன் கண்டுக்க மாட்டான். அப்ப அவர்களுக்கும் நோய் நொடிகள் வரும், அவர்களுக்கும் பிரச்சனை வரும். ஆனா அவர்களுக்கு அது பிரச்சனையா தெரியாது. அவர்களை ஈமான அதிகப்படுத்துறதுக்காக வரும். அப்ப அதை அவங்க எப்படி பார்ப்பாங்க? அல்லாஹ்வுடைய நியாமத்தா பார்ப்பாங்க. அல்லாஹ் சொல்லும் போது அப்படிதான் சொல்றான், இதா அசாபத்துஹும் முசீபா காலும் இன்னால் இல்ல. ஒரு அதாவது ஏதாவது ஒரு தொடுதல் அவர்களை தொட்டு விட்டால், அது நல்லதோ கெட்டதோ எது அவர்களை தொட்டாலும் என்ன சொல்லுவாங்க? இன்னால் இல்ல, எங்களுக்கு அதை பத்தி கவலையில் நான் இருக்கிறது அல்லாஹ்வுக்காக. இப்ப கம்பெனில, ஒரு கம்பெனில நம்ம வேலை பார்க்கறோம்னு வச்சுக்கோங்க, திடீர்னு இன்கம் டேக்ஸ் ரைடு வரான்னு வைங்க அந்த கம்பெனிக்கு, வேலைக்காரன் என்னைக்காச்சும் பயந்து சாவுவானா? ஏன் நான் பயப்படணும்? யாரு உரிமையானா அவன் தான் பயந்து சாகணும். கணக்கு ஒழுங்கா எழுதுனானா இல்லையானு. நான் ஏன்னா பயப்படணும்? கிளம்ப நினைக்க மாட்டான், நினைக்க மாட்டான். அப்போ வேலை செய்யறவன் தனக்கு உரிமை இல்லைன்னு எப்ப விளங்குறானோ அவனுக்கு பயம் இல்லை பாருங்க. எப்ப உரிமை கொண்டாடுறானோ அவன் பயந்து சாகணும். அத ஒரு சம்பவமா சொல்லுவாங்க. ஒரு மனுஷன் ஒரு பெரிய ஊட்ட கட்டிட்டாங்க, ஆனா வாழ்றதுக்கு காசு பணம் இல்லை, குடும்பம் பெருசா போச்சு. இப்போ எல்லாரும் சேர்ந்து மசோரா செஞ்சாங்க உட்காந்து தாப்பனோட, என்ன செய்யலாம், வேற வழி இல்லை, நாம குடும்பம் நடத்தணும்னா இந்த ஊட்டை வித்து தான் ஆகணும். பெருசா ஆடம்பரத்துக்கு கட்டிவிட்டோம், ஆனா இந்த ஊட்டை வச்சு சமாளிக்கவும் முடியல, நம்ம குடும்பம் நடத்த முடியல, வித்துடலான்னு முடிவு செஞ்சு பக்கத்துல இருக்கிற ஒரு பெரிய ஒரு செல்வந்தர்கிட்ட போய், நல்ல மனுஷன் அவன்கிட்ட போய் பேசி முடிவு செஞ்சு இந்த வீட்டை நீங்க எடுத்துக்கங்க அப்படின்னு சொன்ன உடனே அவனு கபூல் செஞ்சுக்கிட்டான். அல்ஹம்துலில்லாஹ், இந்த ரேட்டுக்கு நான் எடுத்துக்கிறேன் சொல்லிட்டான். சொல்லிட்டு ஊருக்கு திரும்பி வரும்போது ஒரு மகன் ஓடி வர்றான். சொல்றான், வாப்பா நம்ம மோசம் போயிட்டோம். அவன் சொன்னான், என்ன ஆச்சு? நாம எந்த வீட்டை விற்கிறதா பேசணுமோ அந்த வீடு பத்திக்கிட்டு எரியுது.
ஆஹான்னு அழுவ ஆரம்பிச்சிட்டான். ஆஹா, என்ன ஆச்சோ தெரியலையே, போச்சு, நம்முடைய மொத்த சொத்தும் போச்சு, இதை வச்சுதானே வித்து நம்ம காசு பணத்தை வாங்கி நம்ம மற்ற சின்னதை வீடு கட்டிக்கிட்டு குடும்பத்தை நடத்தலாம்னு ஆசைப்பட்டோன்னு கவலைப்பட ஆரம்பிச்சிட்டான். அப்புறம் இன்னொரு மகன் சொன்னா, வாப்பா நீங்க தான் வித்துட்டீங்கல்ல, இப்ப வித்துட்ட பிறகு இப்பெல்லாம் தாங்க ரிஜிஸ்டர் பக்கம்லாம் இருக்கு, அப்பெல்லாம் பேச்சுவார்த்தை தான், நீங்க தான் வித்துட்டீங்களே வாப்பா, இப்ப நம்ம சொத்து இல்லையே இது, ஏன் நீங்க கவலைப்படுறீங்கன்னு சொன்ன உடனே அவனுக்கு கொஞ்சம் மன சமாதானம் ஆயிடுச்சு. ஆமா இல்ல, நாம தான் வித்துட்டோமே அப்படின்னு 10 10 10ஓட 11 நின்று வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சிட்டான். மறுபடியும் ஒருத்தர் சொன்னா, நீங்க வித்துட்டீங்க, இன்னும் கையில காசு வரல, அதனால வீடு நம்ம பேர்ல தான் இருக்கு, அதனால நீங்க அவசரப்பட்டு சந்தோஷப்படாதீங்க வாப்பான்ட்டான். அதுக்குள்ள அந்த மனுஷனே வந்துட்டான். வாங்கினவன் சொன்னா ஒன்னும் கவலைப்படாது. மறுபடியும் கவலை வந்துருச்சு அவனுக்கு. அல்ல அல்ல, ஆமா உண்மை தானே, காசு கைக்கு வரல, நாம எப்படி சந்தோஷப்பட்டோம். திருப்பி அவன் வந்து சொன்னா, கவலைப்படாது, நான் சொன்ன வாக்கு மாற மாட்டேன், எப்படியா இருந்தாலும் இந்த வீட்டை இடிச்சுட்டு தான் புதுசா தான் கட்டி ஆகணும், உன் வீட்டுல நான் வாழ போறது இல்லை, அதனால இந்த வீட்டை நானே இடிக்காம தானா எரியுது வரைக்கும் சந்தோஷம் தான்ட்டான். மறுபடியும் 10வது 11ஆம் நண்டு வேடிக்கை பார்க்கறான். இப்ப இதுல என்ன சொல்றாங்க, எப்ப தான் இதுன்னு நினைச்சானோ வயிற்றுல அடிச்சுக்கிட்டான், எப்ப அடுத்தவன் இதுன்னு நினைச்சானோ வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சான். அவ்வளவுதாங்க. எப்ப நாம எதுக்கெல்லாம் மாலிக்கு நாம விளங்குறோமோ நமக்கு தண்டனை ஜாஸ்தி. எப்ப அல்லாஹ்வை மாலிக்குன்னு விளங்குறோமோ அப்பெல்லாம் பிரச்சனை கம்மி. பிரச்சனை நாம எடுத்துக்கிறோமோ அல்லாஹ் தரானா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நாம தாங்க பிரச்சனையை சுமக்கிறோம். அல்லாஹ் சொன்ன அடியானே நீ சலாமத்தா இருக்க வேண்டியவன். மனைவிக்கு நாம சில நேரத்துல சொல்றோம், காசு பணத்தை சில நேரத்துல வாங்கிக்கிறாங்க, அவங்க வாங்கிக்கிட்டு குடும்பம் நடத்துறங்கிற பேர்ல. அப்ப நாம கடைசியா மாசம் முடிஞ்சோடனே கணக்கு கேட்கிற மாதிரி வருது. அது என்னாச்சு, இந்த 100 ரூபாய் எங்க விட்டு போச்சு, அந்த 50 ரூபாய் எங்க விட்டு போச்சுன்னு கேட்கலி கேட்கிறான். அப்ப அவள்கிட்ட தான் சொல்ற, என்னத்துக்கு இந்த தண்டனை உனக்கு, நீ பிசாம உனக்கு என்ன தேவை நீ சொல்லிட்டீங்கன்னா அதை கொண்டு வந்து சேர்க்கறது ஏன் பொறுப்பு. நீ எப்ப காசை நீ வாங்கினியோ ஏன் டென்ஷன் குறைஞ்சிருச்சு, உனக்கு டென்ஷன் ஜாஸ்தி ஆயிருச்சு. புள்ளோட காசு கொடுத்துட்டு எதிர்பார்த்துட்டே 400 ரூபா கொடுத்தங்க திருப்பி தரலங்க என்ன நம்மகிட்டே குறை சொல்றான். அப்ப அல்லாஹ் என்ன காமிக்கிறான், பாத்தியா உன் மனைவியை பாரு, உன் கையில இருக்கிற வரைக்கும் அவளுக்கு சலாமத்து, அவ ஆசைப்பட்டு கையில வாங்கிட்டு சந்திச்சிருக்கிறான். அதே மாதிரி என் கையில இருக்கிற வரைக்கும் உனக்கு சலாமத்து, நீ கையில வாங்கிட்டு சந்திச்சிருக்கிற. இப்ப பிரச்சனையை நீ தான் வாங்கிக்கிற, நான் தரலன்ட்டான்ல. அப்ப நம்ம பிரச்சனைகளுக்கு காரணம் நாம. லஹாமா கசபத் அலையாமா கசபத், நம்ம காரணத்தினால தான் நாம வாங்கிக்கிறோங்க. அப்ப சிரமங்களை சொல்லி அல்லாஹ் நாம ஒரு காலம் ஒதுங்க முடியாது. சிரமங்களுக்கு காரணம் நாம, அல்லாஹ்வை சரியா விளங்காதனால, அல்லாஹ் மேல சரியான நம்பிக்கை நமக்கு இல்லாதனால, நமக்கு இருக்கு அல்லாஹ் கொடுத்த பொருளாதாரத்தை அல்லாஹ்வுக்கு பக்கம் சாட்டாதனால, அல்லாஹ்வுடைய விருப்பத்துக்கு நாம செலவழிக்காதனால பிரச்சனைகள் நமக்கு வந்துகிட்டே இருக்கு. அப்ப நாம என்ன நினைக்கிறோம், அல்லாஹ் எனக்கு ஏன் இந்த கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கிறான்னு நினைக்கிறோம். அல்லாஹ் சொல்ற, நானா கொடுக்குறேன், நீனா வாங்கி தலையில கட்டிக்கிற, ஏன் இதை வாங்கி தலையில ஏன் சுமக்கிறேங்கிறான். உன் மகனை பாரு, உன் மனைவியை பாரு, அவளுக்கு ஒரு பிரச்சனை வந்தா உன் கையில ஒப்படைச்சிட்டு எப்படி நிம்மதியா தூங்கலாம் பாரு அவன். ஒரு பிரச்சனை வருது, அவன் வாப்பாட்ட ஒப்படைச்சிடான், பாபா இந்த மாதிரி எனக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, இந்தாங்க இதை எப்படி சமாளிக்கணுமோ சமாளிக்கணும்னு சொல்லிட்டு அவன் நிம்மதியா போர்வை போத்தி தூங்குறான். நீ நைட்டு பூரா புழுவா துடிக்கிற, என் புள்ளைய எப்படி சலாமத்தா கொண்டு போய் சேர்க்கிறது. அதே தான் உனக்கு, உனக்கும் அதே தான்.
உன்னுடைய பிரச்சனைகள் என்கிட்ட ஒப்படைச்சிட்டு நிம்மதியா இருக்க வேண்டிய நீ எங்க நான் செய்வேனோ செய்ய மாட்டேனுங்கிற சந்தேகத்துல வாழ்றதுனால துடியா துடிக்கிற நீ. இந்த சிரமத்தை நீ சுமக்கிறதுக்கு காரணம் என் மேல சரியான நம்பிக்கை இல்லை உனக்கு. அந்த நம்பிக்கையை ஊட்டக்கூடிய இடம் தான் ஜமாலி நாயகத்துடைய இடம். அந்த நம்பிக்கையை ஊட்டுவதற்கு தான் அல்லாஹ் தஆலா இது போன்ற வலிமார்களை உண்டாக்கி அவங்களுடைய ஹாந்தானங்களை ஆபாதாக்கி இன்ன வரைக்கும் நம்மளை வலுக்கட்டாயமா பிடிச்சி இழுத்து நாங்களை சாப்பிட உட்காந்துட்டோம். எஜமா சொன்னாங்கன்னு உத்தரவு ராமத்துல்லா சொன்னார், சாப்பிட இங்கே வாங்கன்னு சொன்னா ரிசுக்கு அங்க அழைக்குது. எஜமா அங்க ஒருவேளை சாப்பாடு மூலியமா நான் கூட நமக்கு மக்ஃபிரத்து கிடைக்கலாம், கிளம்பு எல்லாம் அப்படி போட்டுட்டு அப்படி சொல்லி இழுத்துட்டு வந்தாச்சு. அப்போ அல்லாஹு தாலாவுடைய ஏற்பாடே வேறங்க. அவன் என்னைக்குமே நமக்கு சிரமம் கொடுக்க நோக்கமே கிடையாது. அப்படி சிரமம் கொடுக்கிற நோக்கமா இருந்தா மன்னிக்கிறதுக்கு ஒரு ராத்திரி ரெடி பண்ணி என்னத்துக்கு நம்மளை கூப்பிடணும், என்னத்துக்கு நம்மளை மன்னிக்கணும்? அப்ப இந்த இரவை அல்லாஹு தாலா ரொம்ப சங்கைப்படுத்திருக்கிறான். இந்த இரவுல ஹஸ்ரத் ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் ஒரு தடவை ஒரு இடத்துக்கு போறாங்க. ஒரு மலைக்கு மேல பாக்குறாங்க, ஒரு அழகான ஒரு பளிங்கு கல்லை பாக்குறாங்க, வெள்ளை கலர்ல. அந்த கல்லை பார்த்துட்டு கேட்டாங்க, யாரெல்லாம் இது ரொம்ப அழகா இருக்குதே, இது என்ன கல்லுன்னு கேட்டான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அதை பார்க்க ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னா உங்களுடைய அசாவை கொண்டு அடிச்சு பாருங்க. திறந்துருச்சு. தொடச்ச உடனே திறந்த உடனே உள்ள பார்த்தா ஒரு மனுஷன் அழகான சூரத்துல இபாதத் செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். எங்கங்க? கல்லுக்குள்ள. யோசிச்சு பாருங்க, கல்லுக்குள்ள அவனுக்கு ஆக்சிஜன் போச்சா? அவனுக்கு வென்டிலேஷன் இருக்கா? அவனுக்கு எங்கேருந்து ரிஸ்க் வரும்? இந்த பிரச்சனை நாம தாங்க யோசிக்கிறோம். ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு அந்த சந்தேகம் வரல. கேட்டாங்க, எப்பா நீ எவ்வளவு நாளா இபாதத் செய்யறேன்னு? அவன் சொன்னா, 400 வருஷமா நான் இங்கே தான் இபாதத் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். 400 வருஷமா. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஹஸ்ரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் 40 நாள் வயிற்றுல இருந்தா அவங்க அல்லாட்ட கதர்னா அழுதா அல்லாஹ் வருது. அப்ப அவங்க வந்த தஸ்பீஹ் செஞ்ச பரக்காத்து அல்லாஹ் வெளியில கொண்டு வந்தான். 400 வருஷமா ஒருத்தனை பனு இஸ்ராயல்ல உள்ள வச்சிருக்கிறான் அல்லாஹ். அவன் இபாதத் செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். அப்ப அவர் கேட்டாங்க, இது என்னப்பா கையில ஒரு திராட்சை பழம்லாம் வச்சிருக்கீங்க, இது எது? கையில ஒரு கோட்டால தண்ணி வச்சிருக்கிறான். சொன்னா, இது அல்லாஹ் எனக்கு எப்பெல்லாம் தேவைப்படுதோ கொடுப்பா, நான் குடிச்சுக்கிட்டு இருப்பேன். எங்க? கல்லுக்குள்ள. என்ன காட்டுறான் பாருங்க அல்லாஹ். கல்லுக்குள்ள வச்சு ஒருத்தனை ஹயாத்தாக்க முடியும் என்ன? கல்லுக்குள்ள வச்சு அவனுடைய தேவையை பூர்த்தி செய்ய முடியும் என்னால. கல்லுக்குள்ள வச்சு அவனுடைய ஆசைகள் நிறைவேற்ற முடியும் என்னால. நீ என்ன யோசிக்கிற? உன்னை வெளியில விட்டுருக்க, நீ நிம்மதி இல்லாம சந்தேகப்பட்டு இருக்கிற. அப்ப கல்லுக்குள்ள இருக்கிற ஈசா அந்த மனிதரை பார்த்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, எவ்வளவு நாளா நீ உள்ள இருக்கிற? 400 வருஷமா. என்ன செய்யற? இபாதத் செய்யற. அல்லாஹ்ட்ட கேட்டாங்க, யாரெல்லாம் இவனுக்கு எவ்வளவு பெரிய அந்தஸ்து உங்ககிட்ட இருக்கும், 400 வருஷமா எந்த எண்ணமும் இல்லாம உள்ள நீ பூட்டி வச்சிருக்கிற, சந்தோஷமா கபூல் செஞ்சுக்கிட்டு நிம்மதியான முறையில நீ கொடுக்கறத தின்னுக்கிட்டு இருக்கிறான ரப்பே, இவனுடைய அந்தஸ்து உன்கிட்ட உயர்ந்திருக்குமே, இவனை மாதிரி வேற யாராவது இபாதத் செய்யறாங்களான்னு கேட்டாங்க. ஹஸ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் சொன்னா, பின்னாடி என் ஹபீப் நாயகத்துடைய உம்மத்து வருவாங்க, அவங்களுக்கு ஒரு இரவு குடும்பம் பராத்துன்னு, அந்த இரவுல 2 ரக்காய் தொழுவா, இவன் விட விட அதிக அந்தஸ்து அவன் வாங்கிட்டு போயிடுவான். அல்லாஹ் அக்பர். என்ன பாக்கியம் நமக்கு.
நம்முடைய 2 ரக்காயத்துக்கு இருக்கிற மரியாதை அந்த பனு இஸ்ராயலோட 400 வருஷத்தை தாண்டி போகுதுன்னா நம்மளை என்ன நேசிக்கிறான் அல்லாஹ் கொஞ்சம் யோசிக்கணுமா வேணாமா? நேசிச்ச பரக்காத்தாங்க அல்லாஹ் நம்மளை இந்த உம்மத்துல கொண்டு வந்திருக்கிறான். என்னுடைய உஸ்தாத் நான் கிபிலா ஞாபகப்படுத்துறாங்க பாருங்க, தக்கல பீரப்பா சொன்ன மாதிரி, என்னதான் நான் தலைக்கீழ நின்று இபாதத் செஞ்சாலும் சரிதான் ரப்பே, இந்த உம்மத்துல நீ கொண்டு வந்தே அதுக்குன்னாலும் நன்றி செலுத்த முடியாது. இதுதான் உண்மை. ஹஸ்ரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஆட்டம் போடுறாங்க. அஜ்மான் அடிக்கடி ஞாபகப்படுத்துவாங்க. அவங்க ரக்கஸ், அதாவது சந்தோஷத்துல குதிக்கிறாங்க. சஹாபாக்கள் கேட்டாங்க, ஏன் சொன்னாங்க, அல்லாஹு தாலா அவனுடைய கையில ஆதிக்கத்துல வச்சு எனக்கு பிச்சையா ஈமான கொடுத்தான். இல்லைன்னா இந்த இருக்கக்கூடிய எத்தனையோ இந்த குறைஷிகள்ல இருக்கக்கூடிய பெரும் பெரும் தலைகளுக்கு அல்லாஹ் கொடுத்திருப்பான். இந்த காபா பக்கம் நடக்க முடியாது, என்னால காபாவை நான் பார்க்க கூடாது, இந்த காபா பக்கம் வர்ற வழியில நான் நடக்கக்கூடாது, காபாவை சுத்தம் செய்யக்கூடிய மக்களை நான் தேரெடுத்து பார்க்க கூடாது, இந்த குறைஷிகளை தலைமிந்து பார்க்க கூடாது, இந்த மாதிரி நிலைமையில இருந்த என்ன நபி அவர்கள் எவ்வளவு சங்கைப்படுத்திட்டாங்க என்ன என்று அவர்கள் சந்தோஷப்பட்டாங்க. இந்த உம்மத்துல அல்லாஹ் என்ன பிறக்க வச்சு இந்த நயீமான நசீபாக்கி அல்லாஹ் என்ன மாதிரி அழகு பார்க்கறான் அல்லாஹ் என்ன சந்தோஷப்பட்டாங்க. அதனால நமக்கு அந்த சந்தோஷம் இல்லை. நமக்கு காசு பணத்துல, நமக்கு பொருளாதாரத்துல இருக்க சந்தோஷம் அல்லாஹை பற்றிய ஞானங்கள்ல இல்லை. நாம இந்த அல்லாஹ் கேட்கிறான், ஹல்மின் முஸ்தர்சகின், ரிசுக்கு தேடுறவங்க இருக்கீங்களான்னு கேட்கிறான். நாம என்ன கேட்கணும்? அசல்ல உண்மையான ரிசுக்கு என்று சொன்னால் அல்லாஹை பற்றி அறியும் ஞானம் தான். மாரிஃபா தான் உண்மையான ரிசுக்கு. அதை நீ கேளு, எல்லாம் உன்னை தேடி வரும். நீ பொருளாதாரத்தை கேட்டுட்டு உட்கார்ந்துருக்காது. நீ இதெல்லாம் கேட்டு கடைசியில வாரி சுமத்தி கேட்டு நீ எதுக்கு பதில் சொல்லிட்டு உட்கார்ந்துருக்கிற? நீ மாரிஃபாவை கேளு, உனக்கு அல்லாஹ் எப்படி ரிசுக்கு கொடுக்குறான்னு வேடிக்கை பாரு. அதை சர்ப்ரைஸ் சொல்றது இல்லையாங்க. கணவன் மனைவிக்கு சர்ப்ரைஸ் கொடுக்குறான், ஒரு நண்பன் நண்பனுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்குறான். ஏன் தெரியுமா? பொருள் சின்னதா இருந்தாலும் பெருசு இல்லைங்க. அதாவது அந்த சர்ப்ரைஸ் இருக்க, அது சின்னதா இருந்தாலும் கல்வை சந்தோஷப்படுத்திடும். அல்லாஹ் சொல்றான், உனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கறதுக்காக நான் ரஹ்மானா இருக்கிறேன், ரப்பா இருக்கிறேன், நீ ஆசைப்படலை, அதனுடைய உயர்வு உனக்கு தெரியலங்கிறான். அதனால இந்த இரவுடைய பரக்காத்துல, இந்த வலிமார்களுடைய பரக்காத்தினால என்ன இத ஃபைசானை, என்ன ஹாலத்தை எஜமான் அவர்கள் பெற்றார்களோ, அவருடைய சந்ததிகள் பெற்றுக் கொண்டிருக்கிறார்களோ, அந்த ஃபைசானை அல்லாஹ் நமக்கும் தந்து அந்த ஹாலை நம்மளையும் உண்டாக்கி நாம் இந்த மஜ்லிஸை விட்டு திரும்பி போகும்போது அல்லாஹ்வால் பொருந்தி கொள்ளப்பட்டவர்களாக, அல்லாஹ்வை பொருந்தி கொண்டவர்களாக, அல்லாஹ் மீது அதீத நம்பிக்கை உடையவர்களாக அல்லாஹ் நம்மை திருப்பி அனுப்புவானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.